நம்ம வந்து காலையில் வந்து உடற்பயிற்சி செய்கிறதோட நோக்கம் என்னென்னா, நம்ம கைகள்லாம் தளர்ந்து போயிருக்கும், கால்கள் கால் தசைகள் எல்லாமே தளர்ந்து போயிருக்கும், வயிற்று தசைகள்லாம் தளர்ந்து போய் தொப்பை மாதிரி தொங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கையை வந்து டைட் பண்ணணும். அதுக்கு கைக்கு உடற்பயிற்சி கொடுக்கணும். உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக கை வந்து அந்த ஆர்ம்ஸ்லாம் டைட் ஆகும். அதை வந்து டைட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து அந்த கைக்கான உடற்பயிற்சி நம்ம கொடுக்கணும். அது மாதிரி கால் தசைகள், கால் தசைகளுக்கு வந்து முட்டிக்கு மேலே முட்டிக்கு கீழே அந்த தசையை நம்ம வந்து டைட் பண்ணணும், இறுக்கணும். இறுக்குவதற்கான ஒரு உடற்பயிற்சி அது செஞ்சால் கொஞ்சம் இறுக இறுக ஆரம்பிச்சிடும். கைக்கு நம்ம உடற்பயிற்சி கொடுக்கும்போது கை தசைகள்லாம் த டைட் ஆக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி வயிற்று பகுதி, இந்த வயிறுலாம் தொங்க ஆரம்பிச்சிடும். காலையில் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கி முழிச்ச உடனே வா கா காலைல பார்த்தீங்கன்னா உங்கள் வயிற்று தசைகள் தொங்கி தொங்கி தொங்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வயிற்று தசைகளை இறுக்கணும். வயிற்று தசைகளை இருப்பதற்கு இறுக்குவதற்கு என்ன உடற்பயிற்சி பண்ணாக்கா அந்த வயிற்று தசைகள் இறுகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதை பண்ணால் இப்போ இப்போ வந்து வெயிட்டு கையை கையெல்லாம் கை தசைகளை டைட் பண்ணுறதுக்கு அதை வந்து இறுக்கிறதுக்கு சில உடற்பயிற்சிகளை பண்ணால் கை தசைகள் வந்து டைட் ஆகிடும். அப்படி அப்படி அதில் வந்து ஒரு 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 புடைப்பு புடைப்பு புடைக்குதில்ல, கை தசைகள்லாம் புடைக்குதில்ல, அது மாதிரி புடைப்பாகும், டைட் ஆகும். அது மாதிரி அதுக்கு என்ன பயிற்சி பண்ணால் அந்த கை தசைகள் டைட் ஆகுமோ அதே மாதிரி வயிற்று தசைகளை, வயிற்று பகுதியில் உள்ள அந்த தொங்கிக்கிட்டு இருக்கிற தொப்பை மாதிரி தொங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயிற்று பகுதியை அந்த வயிற்று தசையை டைட் ஆக்கணும்னா சில உட இந்த உடற்பயிற்சி செஞ்சாக்கா வயிற்று பகுதி இது வந்து டை டைட் ஆகிடும் அப்படின்னு சில ரெண்டு மூணு உடற்பயிற்சி இருக்கும், அதை செய்யணும். அந்த மாதிரி தினமும் உடற்பயிற்சி செய்கிறதோட நோக்கமே என்னென்னா உடல் தசைகளை தளர்ந்து போய் இருக்கிற உடல் தசைகளை இறுக்குவது, டைட்டாக்குறது. தளர்ந்து போய் இருக்கிற அந்த உடல் தசைகளை நம்ம என்ன பண்ணணும், நல்லா டைட் பண்ணணும். அதுக்கு சில உடற்பயிற்சி பண்ணால் அது டைட் ஆகிடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படி காரண காரியத்தோடு ஒரு உடற்பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிட்டா நமக்கு வந்து அந்த உடற்பயிற்சியில் உடற்பயிற்சிக்குள்ளே நம்ம உள்ளே போயிட்டு போக ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி காரண காரியத்தோடு ஒன்று ஒன்று செய்யணும். சும்மா ஏதோ உடற்பயிற்சி பண்ணால் தானாகவே அது டைட் ஆகிடும், உடம்பு இறுகிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது. அது வந்து காரண காரியத்தோடு இதை பண்ணால் கை டைட் ஆகும், வயிறு வயிற்று தசைகளை டைட் பண்ணணும். டெய்லி நம்ம வந்து குளிக்கிற மாதிரி பல் விளக்குற மாதிரி இந்த தசைகளை டைட் பண்ணணும். தசைகள் தொங்கிட்டு இருக்கிற தசைகளை டைட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன என்ன உடற்பயிற்சி பண்ணணும்? வயிற்று பகுதி தொப்பை மாதிரி இருக்கும், அந்த வயிறு உப்பிக்கிட்டு தொப்பை மாதிரி இருக்குமா, அதை டைட் பண்ணணும், அதை உள்வாங்கணும். அது வந்து அந்த மாதிரி தொங்காமல் வயிற்று பகுதி தசைகள் ஒரு இறுக்க மாதிரி தெரியணும்னா சில உடற்பயிற்சிகளை பண்ணணும். பண்ணாக்கா அந்த வயிற்று பகுதி தசைகள் வந்து இறுக ஆரம்பிச்சிடும். இறுகிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் தெரியும், இறுக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டெ டெய்லி அரை மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சு உடல் தசைகளை ஒட்டுமொத்த தசைகளையும் இறுக்கிக்கிட்டு அப்புறமா நம்ம வேலைக்கு கிளம்பணும். உடல் தசைகளை டைட் பண்ணிக்கிட்டு அப்புறமா வேலைக்கு கிளம்பணும். குளிச்சுட்டு எப்படி அழு அழுக்கு தீர குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்புற மாதிரி உடல் தசைகளை இறுக்கணும், டைட் பண்ணணும். அதுக்கு கை தசைகளை டைட் பண்ணுறதுக்கு என்ன உடற்பயிற்சி செய்யணும், வயிற்று தசைகளை டைட் பண்ணுறதுக்கு என்ன உடற்பயிற்சி செய்யணும், கால் தசைகள் முட்டிக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி அதை டைட் பண்ணால் என்ன பண்ணணும், தலைக்கும் கழுத்துக்கும் என்ன உடற்பயிற்சி நம்ம கொடுக்கணும். அப்படி அந்த மாதிரி காரண காரியத்தோடு அது தெரிஞ்சு, அதன் தேவை அறி தெரிந்து, பயன் அறிந்து, அதோட அவசியம் தெரிஞ்சு நம்ம அதை பண்ணணும். பண்ணால் தான் நம்ம போகிற வர இடத்துல நம்ம வந்து ஒரு மிடுக்காக போக முடியும். மிடுக்காகவும் நம்ம முகமும் வந்து டைட் ஆகும். முகத்தசைகளையும் டைட் பண்ணலாம். நம்ம உடம்புல நம்ம டைட்னஸ் கொடுக்கும்போது அது முகத்தசைகள்லையும் டைட்னஸ் கொடுக்கும். முகத்துலேயும் வந்து சதைகள் தொங்காது, ஒரு இளமையாக இருக்கும். அந்த மாதிரி க அதோட பயன் தெரிஞ்சு நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வேலைக்கு போனால் வேகமாக நடக்கலாம், வேகமாக நடக்கலாம், வேகமாக சுறுசுறுப்பாக ஒரு வேலையை செய்யலாம். அந்த மாதிரி நான் அதோட நன்மை தெரிஞ்சு ஒரு ஒரு உடற்பயிற்சிக்கும் என்ன பயன், வயிற்று தசைகளை ட டைட் பண்ணுறதுக்கு எதை பண்ணணும், அந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு வேலைக்கு போகணும்.